Taste Daily. Taste the Daily.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
Anna University வழக்கு வந்து விமன் சென்ட்ரிக்கான ஒரு இஷ்யூ. அது வந்து பாலியல் வன்புணர்வு வழக்கு அப்படின்றதுனால ஒரு பெண் அரசு வழக்கறிஞராக நியமிச்சிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு டாக்கும் இருக்கு.
கண்டிப்பா அது ஒரு நீங்க சொல்றது கரெக்ட். அது ஒரு முக்கியமான பாயிண்ட் தான்.
இந்த அத்துமீறல் நுழைஞ்சாங்க அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, அது எந்த இடத்துல தவறு நடந்திருக்கு? அப்ப பாதுகாப்பு இல்லாம தான் அந்த இன்ஸ்டிடியூஷன் இருந்திருக்கா அப்படின்றது.
கண்டிப்பா கண்டிப்பா இதுல மாற்றம் என்னமா இருக்க முடியும்? அந்த பர்டிகுலர் இடத்துல செக்யூரிட்டி லேப்ஸ்ன்றத கண்டிப்பா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டது அது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. எனக்கு வந்து அது ரொம்ப மன வேதனையை கொடுத்தது. எப்படி பிள்ளைங்க இருக்கிற ஒரு இடத்துல எப்படி பாதுகாப்பு குறைபாடு, எவனோ ஒருத்தன் அத்துமீறி நுழைஞ்சு ஒரு அநியாயம் பண்ணிட்டு போகிற அளவுக்கு எப்படி விட முடியும்?
இருக்கிற இடம்
அதில் எனக்குமே மனவேதனை உண்டு. கோவிலில் எப்படி நாங்கள் ஒரு பக்தியாக இருக்கோமோ அது மாதிரி எங்களுக்கு நீதிமன்றம் வந்து ஒரு கோவில் மாதிரி அப்படிதான் நான் சொல்லுவேன். அந்த இடத்துல வந்து தவறு வந்து விட மாட்டாங்க. அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் நிறைய பேர், அதான் 150க்கும் மேற்பட்டவங்களை அவங்க விசாரிச்சிருந்தாங்க.
அது விசாரிச்சிருக்காங்க அப்படின்னு.
அதில் நம்ம ரிலை பண்ணக்கூடியது எல்லாத்தையும் அவங்க எடுத்து எல்லாமே நீதிமன்றத்தில் இருக்குது. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவ குழந்தையாக தான் பார்க்குறேன். குழந்தைன்னா நீங்கள் அந்த ஃபைல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தப்போ ஒன் டேயில் அதை ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டேன். அதை படித்த அன்றைக்கி எனக்கு மன உளைச்சல், நான் தூங்கவே இல்லை. அவ்வளோ எனக்கு மனசை அது வந்து ரொம்ப பாதிச்சிடுச்சு. நீ சொல்லணும்டா அப்படின்னு அவளை சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவளை தேத்தி தேத்தி அவள் வந்து நல்ல ப்ரில்லியண்ட்டான பொண்ணு. நம்ம சொல்கிறத ஏற்றுக்கணும்ல. சில குழந்தைங்க அதை அவ புரிஞ்சிக்க மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. இன்னொரு சேலஞ்ச் எனக்கு என்னென்னா, சீஃப் எக்ஸாமினேஷன் அவ என்ன நடந்ததோ அது நடந்ததை அவள் சொல்ல போகிறா, அதை சொல்கிறதுக்கு தைரியம் கொடுக்கணும். கிராஸ் எக்ஸாமினேஷன் அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், அதை எப்படி தாங்கும் அந்த குழந்தை, அதையும் அவள்கிட்ட சொல்லி தவறான கேள்வி ஒரு கேள்வி கேட்டால் கூட நான் சும்மா இருக்க மாட்டேன். நிறைய வழக்குகள், பெரிய ஆவணங்கள் நிறைய உள்ள ஃபோர்ஜரி 420 கேசஸ் எல்லாம் 4 மாதத்தில் முடிச்சிருக்கேன். இது கொஞ்சம் டிலே என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு விஷயம், justice delayed is justice denied. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் கொஞ்சம் வெறி கொண்டு தான் நடத்தினேன். ஏன்னா என் புள்ள கஷ்டப்படுறாளே, விட்டுட்டோன்னா வெளியே விடவே கூடாதுங்கிறது எனக்கு மனசுக்குள்ள ரொம்ப இருந்தது.
கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க போகிறது வழக்கறிஞர் மேரி ஜெயந்தி மேடம் அவர்களை தான். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு தேதியில் சோஷியல் மீடியாவில் உங்கள் பேர் வந்து அடிபட்டுக்கிட்டே இருக்குது ஒரு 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 வாரமாக. காரணம் என்னென்னா, anna university பாலியல் வன்புணர்வு வழக்கு வந்து நீங்கள் தான் அரசாங்க வழக்கறிஞராக இருந்து நீங்கள் வாதிட்டு இருக்கீங்க. அது சம்மந்தமாக சொல்லுங்களேன். இந்த பொறுப்புக்கு எப்படி வந்தீங்க, அரசாங்கம் எப்படி உங்களை இந்த வழக்குக்காக நியமிச்சிருக்காங்க அப்படின்றத நீங்கள் முதல்ல சொல்லுங்கள்.
நான் வந்து குற்ற வழக்கு தொடர்பு துறை, அதாவது department of directorate of prosecution, அதில் ஏபிபியாக செலக்ட் ஆனேன். நாங்கள்லாம் எப்படின்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன் எழுதி அப்புறம் ப்ரிலிமினரி இருக்கும், அதில் மெயின் இருக்கும், அதை பாஸ் பண்ணிவிட்டு நீதியரசர்கள் interview இருக்கும். டிஎன்பிஎஸ்சி மெம்பர், நீதியரசர், ஒரு டெப்டி டைரக்டர் ஆஃப் ப்ராசிக்யூஷன், இவங்க இருந்து ஒரு interview நடத்தி அதன் மூலம் நான் வந்து இதில் செலக்ட் பண்ணப்பட்டேன். இதில் வந்து ஏபிபியாக ஜாயின் பண்ணி இன்றைக்கு ப்ரமோஷனில் அடிஷ்னல் பிபியாக இருக்கிறேன். இப்போ ஏதாவது ஒரு சென்சிட்டிவ் கேசஸில் சிலதை வந்து கொஞ்சம் கவனமாக இந்த வழக்கை நடத்தணும் அப்படின்னு பட்சத்தில் கவர்மெண்ட் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அடிஷ்னல் பிபியை இப்போ ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக நியமிக்கலாம். அதில் சட்டத்திற்கு இடம் இருக்குது. ஸோ அந்த சட்டத்தின் அடிப்படையில் என்ன இந்த வழக்கில் சிறப்பு அரசு வழக்கறிஞராக நியமித்தாங்க.
சூப்பர். இன்னும் மக்கள் வந்து ஒரு சில இடங்கள்ல என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, anna university வழக்கு வந்து விமன் சென்ட்ரிக்கான ஒரு இஷ்யூ, அது வந்து பாலியல் வன்புணர்வு வழக்கு அப்படின்றதுனால ஒரு பெண் அரசு வழக்கறிஞராக நியமிச்சிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு டாக்கும் இருக்கு.
கண்டிப்பாக அது ஒரு நீங்கள் சொல்கிறது கரெக்ட். அது ஒரு முக்கியமான பாயிண்ட் தான். இது ஒரு பெண் பாதிக்கப்பட்ட வழக்கு அப்படிங்கிறதுனால ஒரு பெண் அரசு வழக்கறிஞர் இதை நடத்தினால்தான் அதனுடைய போக்கு வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். அதாவது ஆண் நடத்தினா ஈஸியாக இருக்காது அப்படியெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு சொல்கிறதுக்கு, அந்த வழக்கை ஹேண்டில் பண்ணுறதுக்கு அந்த பெண் வந்து கம்ஃபர்டபுளாக ஒரு பெண் இருக்கும்போது தான் இதில் வந்து இருக்கும் அப்படின்றதுனால பெண் வழக்கறிஞராக இருக்கிறது நல்லதுன்னு அரசு நியமிச்சிருக்காங்க.
இந்த வழக்கு கடந்து வந்த பாதை இருக்குல்லங்க மேம், 24th அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்க ஞானசேகரன் அப்படின்றவரை. அன்னைக்கே விடுதலை பண்ணிட்டு மறுபடியும் அடுத்த நாள் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன் வந்து கைது பண்ணிட்டு மறுபடியும் விடுவிச்சிருக்காங்கன்றது ஒன்று.
இல்லை, அதை வந்து ஒரு நிமிஷம், இந்த முதல் கேள்விக்கு நான் முதல்ல சொல்லிடுறேன்.
அதுக்கு முன்னாடி
இது கொஞ்சம் தப்பாக புரிஞ்சிருக்காங்க. 24 அரெஸ்ட்டு ரிலீஸு அரெஸ்ட்டு கிடையாது. ஒரு வழக்குன்னும் போது போலீஸை பொறுத்த வரைக்கும் சந்தேகத்தின் அடிப்படையில் கூப்பிட்டு ஒரு 4-5 பேரை கூப்பிட்டு, எத்தனை பேரோ அவங்க சந்தேகத்தில் இருக்கோ அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அதில் ஒருத்தருடைய இது வந்து இவர் தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு உறுதியாக தெரியும் பட்சத்தில் அந்த பர்சனை அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் ரிமாண்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஜுடிஷியல் இதுக்கு போயிடுவாங்க, காவலுக்கு போயிடுவாங்க. இந்த வழக்கில் சந்தேகத்தின் பேரில் ஒரு 5 பேர் அழைக்கப்பட்டிருக்காங்க. அதில் வந்து அந்த ஐ விட்னஸால் அந்த பர்டிகுலர் டேயில் சரியாக சொல்ல முடியல. காரணம் சில வேறு காரணம்னால ஐ விட்னஸால் கரெக்டாக சொல்ல முடியல. அதனால அடுத்த பைண்ட் ஓவர் பண்ணி அனுப்பிட்டு அடுத்த நாள் வந்து இவர் தான் அப்படின்னு ஐ விட்னஸ் கரெக்டாக அதில் சொல்லிட்டதுனால அரெஸ்ட் வந்து 25th தான்.
ஓகே மேம், இப்போ மக்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்குமே இருக்கிற ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, சென்னை சிட்டிக்குள்ளே ஆளுநர் மாளிகை பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷனில் ஐஐடி அண்ட் anna university அப்படின்றது மெயின் லேண்ட்மார்க். இந்த ரெண்டு இன்ஸ்டிடியூஷன்லேயுமே பாதுகாப்பு இல்லாமல் அத்துமீறி யாராலையுமே நுழையவே முடியாது. ஏன்னா பேரிகேட்ஸ் இருக்கும், செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க, சிசிடிவி இருக்கும். அந்த இன்ஸ்டிடியூஷனில் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு செக்யூரிட்டிஸ் இருக்கும். இப்போ நீங்கள் விசாரணைன்னு ஆரம்பித்தப்ப உள்ளே இருக்கிற அந்த யூனிவர்சிட்டியோடைய அட்மினிஸ்ட்ரேஷன்ஸில் வந்து ரெஜிஸ்ட்ரார் இருப்பாங்க, டீன் இருப்பாங்க, டைரக்டர்ஸ் இருப்பாங்க, எல்லாரையும் விசாரிச்சிருப்பீங்க இல்லைங்களா? இந்த அத்துமீறல் நுழைஞ்சாங்க அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? அது எந்த இடத்துல தவறு நடந்திருக்கு? அப்போ பாதுகாப்பு இல்லாம தான் அந்த இன்ஸ்டிடியூஷன் இருந்திருக்கா அப்படின்றது.
கண்டிப்பாக இதில் மாற்றம் என்னமா இருக்க முடியும்? அந்த பர்டிகுலர் இடத்துல செக்யூரிட்டி லேப்ஸுன்றதை கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒரு Anna University ரெப்யூட்டட் யூனிவர்சிட்டி, பொன் குழந்தைங்க படிக்கிறாங்க, எவ்வளோ தமிழ்நாடு ஸ்டேட் வைடு இருக்க பெண்களை பேரண்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ நம்பி கொண்டு போய் விடுறாங்க. அந்த இடத்துல பாதுகாப்பு எவ்வளோ பலமாக இருக்கணும். ஒருத்தன் அத்துமீறி நுழையிறான்னாலே பாதுகாப்பில் அது பலம் இல்லைன்னு தான் நம்ம அர்த்தம். ரெஜிஸ்ட்ரார் எல்லாரையுமே பொறுப்பில் இருந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் உள்ள எல்லாரையுமே விசாரிச்சிருந்தாங்க, அந்த ஸ்டூடெண்ட்ஸு எல்லாருமே விசாரிச்சிருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட கேட்டில் கொஞ்சம் பாதுகாப்பு குறைபாடு இருந்தது அப்படிங்கிறது இன்வெஸ்டிகேஷனில் தெரிய வந்தது. அது கோர்ட்லேயும் எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டது. அது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. எனக்கு வந்து அது ரொம்ப மன வேதனையை கொடுத்தது. எப்படி பிள்ளைங்க இருக்கிற ஒரு இடத்துல எப்படி பாதுகாப்பு குறைபாடு, எவனோ ஒருத்தன் அத்துமீறி நுழைஞ்சு ஒரு அநியாயம் பண்ணிட்டு போகிற அளவுக்கு எப்படி விட முடியும்?
இருக்கிற இடம்.
அதில் எனக்குமே மனவேதனை உண்டு.
ஓகே. அப்போ இந்த கொஸ்டினபிளாகவே இருக்கு அப்படின்னாக்கா, இப்போ இந்த பாதுகாப்பை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான இது வந்து இன்ஸ்டிடியூஷனுக்கு என்ன சொல்லுவீங்க?
ஆமாம், கண்டிப்பாக அது அப்சர்வேஷனில் ஜட்ஜுமே அதை பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து இனிமேல் இந்த மாதிரி எதுவுமே நடக்கக்கூடாதுன்றதுனால நிறைய சிசிடிவி கேமராஸு, நிறைய லைட்ஸு, இன்னும் அது போக செக்யூரிட்டி ஒரு 3 கட்ட செக்யூரிட்டியை இப்போ வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க.
ஓகே.
இதை முதலே வச்சுருந்தா ஒரு குழந்தை வந்து காப்பாற்றப்பட்டிருக்கும்.
குழந்தை தப்பிச்சிருக்கோம். ஏன் நான் இந்த கேள்வியை முன் வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் தான் வந்து நிறைய வைட்டல் ரோல் ப்ளே பண்ணியிருக்கு அப்படின்றதுனால தான் இந்த இதுவை வச்சேன். ஏன்னா நிறைய நேஷ்னல் டிசாஸ்டர்ஸ் நடக்குது, மழை வருது, புயல் வருது, இல்லை வேற ஏதாவது ஒரு காரணங்களுக்காக கூட சிசிடிவி அந்த இடத்துல டேமேஜ் ஆயிருக்கலாம். நம்ம பொத்தாம் பொதுவாக இல்லை இதனால இவங்க கவனிக்கல அப்படின்ற மாதிரியும் நம்ம ஒரு ஜென்ரலாக ஒரு குற்றச்சாட்டையும் வைக்க முடியாது இல்லைங்களா? ஸோ இதுக்கு பின்னாடி உங்கள் விசாரணையில் ஜட்ஜும் என்ன இதை பற்றி ஃபீல் பண்ணியிருப்பாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த கேள்வியை கேட்டிருந்தேன்.
ஒரு நிமிஷம், எங்கள் விசாரணைன்னு சொல்ல முடியாது.
ஓகே, SID, S.
விசாரணை totally SID. SID விசாரிச்சுட்டு எங்ககிட்ட என்ன பேப்பர், டாக்குமெண்ட்டு, எவிடன்ஸ் கொடுக்குறாங்களோ அதை வச்சு கேஸை நான் நடத்துவேன்.
ஓகே, நீங்கள் ஆர்கியூ பண்ணியிருப்பீங்க.
அதுதான். அதனால விசாரணைக்கும் எனக்கும் எந்தவித துளியும் சம்மந்தம் இல்லை.
எங்களுக்கு சம்மந்தமும் இல்லை. ஓகே, எஸ்ஐடி இந்த கேஸில் ஓகே.
பட் ஆனால் இந்த கேஸ் எல்லாம் படிக்கிறேன்ல நான், அதனால எஸ்ஐடி இந்த கேஸை ரொம்ப நல்லா நடத்தியிருக்காங்க. ஏன்னா மாண்புமிகு உயர்நீதிமன்றத்துடைய அறிவுறுத்தலின் பேரில் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுறாங்க. அதில் நீதியரசர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு எஸ்ஐடிக்கு தெரியும். அந்த இடத்துல ஈஸியாக ஒருத்தனை யாரையோ தப்பிக்க விடுறதோ, ஈஸியாக எவிடன்சஸை சரியாக இல்லாமல் லெத்தாஜிக்காக நடத்துகிறதோ இதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் கோவிலில் எப்படி நாங்கள் ஒரு பக்தியாக இருக்கோமோ அது மாதிரி எங்களுக்கு நீதிமன்றம் வந்து ஒரு கோவில் மாதிரி அப்படிதான் நான் சொல்லுவேன். அந்த இடத்துல வந்து தவறு வந்து விட மாட்டாங்க. அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் நிறைய பேர், அதான் 150க்கும் மேற்பட்டவங்களை அவங்க விசாரிச்சிருந்தாங்க.
அது விசாரிச்சிருக்காங்க அப்படின்னு
அதில் நம்ம ரிலை பண்ணக்கூடியது எல்லாத்தையும் அவங்க எடுத்து எல்லாமே நீதிமன்றத்தில் இருக்குது. இந்த 150 பேரை விசாரித்த ரெக்கார்ட்ஸுமே நீதிமன்றத்தில் இருக்குது. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே போகலமா, எல்லாருமே சிசிடிவியில் ஒன்றுமே இல்லை ஒன்றும் அப்படிலாம் இல்லை. பல இடங்களில் சிசிடிவி எடுக்கப்பட்டதெல்லாம் நீதிமன்றத்தில் இருக்குது. ஒருத்தன் டூ வீலரில் வர்றது, ஹோண்டா ஆக்டிவாவில் வர்றது இருக்குது, அந்த 8:30 மணிக்கு வெளியே போகிறது இருக்குது. அந்த ஹோண்டா ஆக்டிவா அக்யூஸ்டுடைய ஹோண்டா ஆக்டிவாவையும் ஒப்பிட்டு போத் are சிமிலர்னு தடய அறிவியல் துறை கொடுக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து எவிடன்ஸை அங்கே
கொடுத்துருக்காங்க. ஓகே. இந்த விக்டிம்ஸை விசாரிக்கும் போது சைக்கலாஜிக்கலாக ஒரு சில நம்ம தடங்கள் இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா நமக்கு தான் வந்து அதை விக்டிம்னு சொல்கிறது கூட சரியான வார்த்தையாக இருக்குமான்னு தெரியல. ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டவர்கள் அப்படின்றது தான் இதுக்கு சரியான இதுவாக இருக்கும். அவங்களுக்கு வந்து அது ஒரு லைஃப் டைம் ஒரு ட்ராமா தான். அந்த நினைவுகள் வந்து வந்துக்கிட்டே இருந்ததுன்னா கஷ்டம். அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? அவங்க எப்படி தைரியமாக அதை வந்து சொன்னாங்க?
கண்டிப்பாக இதை நான் சொல்லியே ஆகணும். நல்லா கரெக்டாக கேட்டிங்க இந்த இடத்துல. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவ குழந்தையாக தான் பார்க்குறேன். குழந்தைன்னா நீங்கள் அந்த ஃபைல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தப்போ ஒன் டேயில் அதை ஃபுல்லாக படித்து முடிச்சிட்டேன். அதை படித்த அன்றைக்கி எனக்கு மன உளைச்சல், நான் தூங்கவே இல்லை. அவ்வளோ எனக்கு மனசை அது வந்து ரொம்ப பாதிச்சிருச்சு. அப்புறம் அந்த குழந்தைய பார்க்கும்போது ஒரு +2 முடிச்சுட்டு வர்றாங்கன்னா அவங்களுக்கு என்ன தெரியும், அவங்க குழந்தை தானே. உண்மையிலேயே அதை வந்து என் தோளில் தான் சுமந்தேன் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அவளால் அதை சொல்ல முடியாது. நீதிமன்றத்தில் வந்து ஒரு பாக்ஸில் ஏறினாலே தடுமாறுவாங்க.
தடுமாறும்.
எவ்வளோ பெரிய ஆஃபீஸஸே ஒரு
இல்லை, அதுக்கு முன்னாடியே அந்த குழந்தைக்கு வந்து நிறைய ஒரு மென்டல் ஆக்னே வந்திருக்கும்.
அதுதான் சொல்கிறேன். அவங்க பாக்ஸில் ஏறி நிற்கும் போதே தடுமாறுவாங்க. அப்போ ஒரு குழந்தை ட்ராமாவில் இருக்கா, மன கஷ்டத்தில் இருக்கா, அவள் வந்து பாக்ஸில் ஏறினா அவளால் என்ன சொல்ல முடியும்? ஸோ அதை வந்து என் தோளில் தான் வச்சு அவளை பேட் பண்ணி பேட் பண்ணி அவளுக்கு வந்து அவள்னு ஏன் சொல்கிறேன்னா அது என் குழந்தையா நான் பார்த்ததுனால நான் என் குழந்தையா தான் நான் இப்போவும் பார்க்குறேன். அதனால அந்த வேர்டு யூஸ் பண்ணுறேன். அவளை வந்து பேட் பண்ணி பேட் பண்ணி அவளை கம்ஃபர்ட் பண்ணி அவளை கொஞ்சம் மனநிலையை கொஞ்சம் நார்மலாக்கி, இங்கே பாரு உனக்கு அம்மா மாதிரி நான் என்ன அம்மான்னு நினச்சிக்கோடா குட்டி அப்படி சொல்லி அவளை தடவி கொடுத்து கொடுத்து அவளை கொஞ்சம் கொஞ்சமாக பேச வச்சு, அதுக்கப்புறம் உனக்கு நடந்ததை சொல்லுடா குட்டி, யார் இருக்க மாட்டாங்க, நம்ம கேமரா இன் கேமரா ப்ரொசீடிங்ஸில் தான் ஃபுல்லாக நடத்தினோம். அந்த கேசஸ் ஃபுல்லாக யாருமே இருக்க மாட்டாங்க. அக்யூஸ்டு இருப்பான், அக்யூஸ்டுடைய வக்கீல் இருப்பாங்க, ஜட்ஜ் இருப்பாங்க, நான் இருப்பேன், அவ்வளோதான்.
நீங்கள்
ஸோ வேறு யாரும் இருக்க மாட்டாங்கடா, நீ சொல்லணும்டா.
க்ளோஸ் ரூம் கான்வர்சேஷன்ஸ்.
நீ சொல்லணும்டா அப்படின்னு அவளை சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவளை தேத்தி தேத்தி அவள் வந்து நல்ல ப்ரில்லியண்ட்டான பொண்ணு. நம்ம சொல்கிறத ஏற்றுக்கணும்ல. சில குழந்தைங்க அதை அவ புரிஞ்சிக்க மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. இன்னொரு சேலஞ்ச் எனக்கு என்னென்னா, சீஃப் எக்ஸாமினேஷன் அவ என்ன நடந்ததோ அது நடந்ததை அவள் சொல்ல போகிறாள், அதை சொல்கிறதுக்கு தைரியம் கொடுக்கணும். கிராஸ் எக்ஸாமினேஷன் அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், அதை எப்படி தாங்கும் அந்த குழந்தை, அதையும் அவள்கிட்ட சொல்லி, தவறான கேள்வி ஒரு கேள்வி கேட்டால் கூட நான் சும்மா இருக்க மாட்டேன், நீ அதனால அதை பற்றி கலக்கமே 1% கூட வச்சுக்காத, உன்னை நல்ல கேள்விகள் அது அந்த மாதிரியான ஒரு ஒரு உன்னை தர்ம சங்கடமாக்கக்கூடிய எந்த கேள்வியும் கேட்டாலும் நான் அப்ஜெக்ட் பண்ணிடுவேன், உனக்காகவே நிற்பேன், நீ அதனால தைரியமாயிருன்னு சொன்ன உடனே அவளும் அதை புரிஞ்சுக்கிட்டான். குழந்தை வந்து இன்டெலிஜென்ட்டான குழந்தை. அவளுக்கு சொல்ல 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 அவள் கொஞ்சம் அப்படி அப்படியே தேறினா. அவளுக்கு வந்து நிறைய சைக்காலஜிஸ்டுடைய, நீங்கள் கேட்ட மாதிரி சைக்காலஜிஸ்ட்டுக்கு அவருடைய ரெஃபரன்ஸும் கொடுக்கப்பட்டு அவளுக்கு அந்த கவுன்சிலிங்கும் நல்லா கொடுத்து, அதுக்கப்புறம் அவள் வந்து முன்னாடி சொன்னால் கோர்ட்லேயும் அவள் வந்து ஹேண்டில் பண்ணது நல்லா இருந்தது. ஃபேக்ட்ஸ் எதையுமே நான் சொல்ல மாட்டேன், என் பிள்ளையோட கண்ணியம் கருதி நான் அதை சொல்ல மாட்டேன்.
ஷூர் மேம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு விக்டிமோட இதுவை வந்து ஏன் பிள்ளையா நான் அதை பார்க்குறேன் அப்படின்றதே வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா பாதிக்கப்பட்ட பக்கம் நிற்கிறது தான் அறம் அப்படின்றத நமக்கு எல்லாருமே நம்ம முன்னோர்கள்ல இருந்து நம்ம அறிஞர்கள்லேருந்து எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அந்த அறத்தை நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க அப்படின்றது வந்து it's happy news தான். இந்த கேள்வியை நான் ஏன் வச்சேன் அப்படின்னா, இந்த கேஸ் வந்து ட்ரையலுக்கு வர்றதுக்கு முன்னாடி எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆயிடுச்சு, இந்த குழந்தையோட அடையாளங்கள் ரிலீஸ் ஆயிடுச்சு, எல்லாமே ரிலீஸ் ஆயிடுச்சுன்னும் போது எப்படி தைரியமாக வந்து சொல்கிறதுக்கு வந்து மனசு வராது? இதுக்கு பின்னாடி ஃப்யூச்சர்னு ஒன்று இருக்குது, அந்த ஃப்யூச்சர் என்ன நடக்கும் அப்படின்றது ஒரு இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த ஹேண்டிலிங்ன்றது எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான்.
கரெக்டுமா, கரெக்ட். அது மோஸ்ட் அன்ஃபார்ச்சுனேட். இந்த குழந்தையோட எஃப்ஐஆர் லீக் ஆனது, அவளோட ஐடென்டிட்டி ஓரளவு வெளியே தெரிஞ்சதெல்லாம் மோஸ்ட் அன்ஃபார்ச்சுனேட். அதுலேயும் எனக்கு ரொம்ப மன வருத்தம். அதனால தான் வந்து இதை வந்து என் பிள்ளைன்னு சொன்னது. அதனால தான் நான் வந்து இதை விட்டுறவே கூடாது, இந்த குழந்தைய நம்ம விட்டுறவே கூடாது, அவளை கடைசி வரைக்கும் அவளை அரவணைச்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதில் ரொம்ப கடினமான உழைப்பு எனக்கு. முதல் நாள் ஃபுல்லாக கேஸை நான் படிக்கணும். படிச்சுட்டு அடுத்த நாள் இவளை இந்த குழந்தை ப்ளஸ் குழந்தையோடைய கூட படித்தவங்க மற்றவங்க எல்லாரும் விட்னஸஸ் எல்லாத்தையும் அடுத்தடுத்த நாள் ஒரு ஒரு நாளும் முதல் நாள் ராத்திரி ஃபுல்லாக படிப்பேன். மிட் நைட் எனக்கு ஒரு நினைவு வரும், உடனே என் டைரியில் நோட் பண்ணி வைப்பேன். அதுக்கப்புறம் அவங்கள கோர்ட்டில் பார்ப்பேன். கோர்ட்டில் பார்க்கும்போது அதுக்கான எவிடன்ஸ் நம்ம ஆவணங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அது ஒரு விட்னஸ் வரும்போது அவங்களுக்கு தேவையான ஆவணங்களை நம்ம ப்ளேஸ் பண்ணணும். ஸோ அந்த ஆவணங்களை தயார் பண்ணி வைக்கணும். அவங்க சொல்லும் போதே இன்பிட்வீனில் அந்தந்த ஆவணத்தை மார்க் பண்ணணும் கோர்ட்டில்.
அடுத்து அது ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கள அனுப்பி விட்டுட்டு அடுத்த விட்னஸ் 2-3 பேர் ஒரு நாள் ஒருத்தர் மட்டும் விசாரிக்க மாட்டோம். 2-3 பேர் இவங்களை மட்டும் ஒரு நாள், அந்த ஃபஸ்ட்டு பொண்ணை மட்டும் ஒரு நாள் ஃபுல்லாக விசாரித்தோம். மற்றவங்கள 2-3 2-3 தான் விசாரிப்போம் நம்ம நார்மலாகவே. அடுத்த நாள் 2-3ன்னா 2-3 ஃபைல் நான் படிக்கிறேன், 2-3 பேருடைய இதை படிக்கணும், அவங்களுடைய ஆவணங்கள் எடுத்துக்கணும். இந்த மாதிரி கிட்டத்தட்ட 2 மாதம் நான் தூங்கவே இல்லை அப்படி தான் சொல்லணும். சரி, 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான் தூங்கியிருப்பேன்.
நீங்க 2 மாதம் தூங்க ஓகே. நீங்க 2 மணி நேரமும் என்னோட தூக்கமே குறைஞ்சு போச்சு இதனால அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆப்வியஸா நீங்க முன்னாடி சொன்ன கருத்துக்களுக்கும் இதுக்கும் ரொம்ப ஏற்புடையதா இருக்கு. ஏன்னா என் குழந்தைன்னா நம்ம குழந்தைக்கு ஒண்ணு நடந்துச்சுன்னா ஆப்வியஸா நம்மளால தூங்கவே முடியாது அப்படின்றது. ஆனா இப்போ டெல்லியில ஒரு கேஸ் நடந்தது இல்லைங்களா? நிர்பயா வழக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச வழக்கு.
ஆமாம்.
அது வந்து கேபிட்டல் கிரைம். அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கு. பொள்ளாச்சி வழக்கு நடந்திருக்கு. அந்த மதனந்தபுரம்ல வந்து ஹாசினியோட வழக்குகள் எல்லாமே நடந்திருக்கு. இந்த வழக்குகளுடைய விவரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம், 6 வருஷம், 7 வருஷம் ட்ரையலுக்கு அப்புறம் தான் வந்து ஜட்ஜ்மெண்ட்டே வந்து பாஸ் ஆச்சு. அப்படி இருக்கும்போது இந்த anna university வழக்கு மட்டும் எப்படி இவ்வளோ ஒரு குவிக் ப்ராசஸில் வந்து முடிஞ்சிருச்சு, எப்படி இவ்வளோ சீக்கிரம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நாங்கள் விசாரிச்ச வரைக்கும் நீங்கள் நேர்மையாக வழக்கு நடத்தியிருக்கீங்க. நீங்கள் அந்த பிள்ளைக்கு போராடி நீங்கள் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்கீங்க. அதனால தான் அரசாங்கமும் ஒரு பெண் வழக்கறிஞரை நியமிச்சிருக்காங்க அப்படின்றது எல்லாமே நாங்கள் விசாரிச்சு தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கோம். ஆனால் உங்களை இந்த பக்கம் இருந்து கிரிட்டிசிசம் பண்ணுறாங்க இல்லைங்களா? இல்லை நீங்கள் ஒரு பார்ட்டியை சேர்ந்தவங்க, அதனால தான் நீங்கள் வந்து ஒரு தலைபட்சமாக நீங்கள் வந்து இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் இந்த மாதிரி கிரிட்டிசிசம்லாம் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, எனக்கு எந்த பார்ட்டியும் கிடையாதுமா, எந்த பார்ட்டியை சேர்ந்தவளும் கிடையாது. நான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட். கவர்மெண்ட்டு எனக்கு என்ன வேலை கொடுக்குறாங்களோ அதை செய்வேன். இதுக்கு அதாவது பார்ட்டி வேறு, கட்சி வேறு, அரசாங்கம் வேறு, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். யார் கட்சி அரசாங்கம் அமைக்குதோ அதுதான். நாங்கள் கவர்மெண்ட் சர்வெண்ட். இதுக்கு முன்னாடி பழைய கவர்மெண்ட் இருக்கும்போதும் நான் வந்து சிபிசிஐடியில் பல கன்விக்ஷன்ஸ் வாங்கியிருக்கேன். அப்போ நான் அந்த கட்சியை சேர்ந்தவங்களா? இப்போ இந்த கட்சிக்கு மாறிட்டேன்னா? அதெல்லாம் கிடையாது. ரெண்டாவது கொஷின் வந்து 5 மாதத்தில் எப்படி முடிச்சிங்க அப்படின்னு சொன்னால், சிபிசிஐடி ப்ராசிக்யூட்டராக கிட்டத்தட்ட 9 இயர்ஸ் இருந்தேன். நிறைய வழக்குகள், பெரிய ஆவணங்கள் நிறைய உள்ள ஃபோர்ஜரி, 420 கேசஸ் எல்லாம் 4 மாதத்தில் முடிச்சிருக்கேன். இது கொஞ்சம் டிலே என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு விஷயம், justice delayed is justice denied. ஒரு வழக்கை வந்து ரொம்ப நீளமாக கொண்டு போயிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு சின்ன லூப் ஹோல் கிடச்சா ஓடி போயிடுவான் அக்யூஸ்டு. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் கொஞ்சம் வெறி கொண்டு தான் நடத்தினேன். ஏன்னா என் பிள்ளை கஷ்டப்படுறாளே, விட்டுட்டோன்னா வெளியே விடவே கூடாதுங்கிறது எனக்கு மனசுக்குள்ளே ரொம்ப இருந்தது. அதனால ஒரு சின்ன லூப் ஹோல் கூட கொடுக்கக்கூடாது. டிலேயிங் டாக்டிக்ஸ் எவ்வளவோ பண்ணான் அக்யூஸ் சைடு. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பெட்டிஷன் போடுவான். 309 பெட்டிஷன் போட்டு அட்ஜர்ன்மெண்ட்டு அப்படின்னு கேட்பான். பொதுவாக அந்த மாதிரி ஒரு பெட்டிஷன் போட்டால் பொதுவாகவே கேட்குறது என்னென்னா, it may be posted next week your honour அப்படின்னு.
delay பண்ணுறதுக்காக.
இதுக்குரிய ரிப்ளை வந்து அடுத்த வாரம் கொடுக்குறேன். நான் எந்திரிச்சு சொல்வேன், 1 hour time கொடுங்க அப்படின்னு. 1 ஹவரில் நான் ப்ரிப்பேர் பண்ணி அதுக்குரிய ரிப்ளையை கொடுத்துடுவேன்.
கொடுத்துருவீங்க. ஓகே.
அந்த மாதிரி அவ உடனே உடனே அப்படி அவ உடனே உடனே அடுத்தடுத்த நாள் அடுத்தடுத்த நாள் இந்த விட்னஸ் எப்போ வருவாங்கன்னா நாளைக்கு வருவாங்க. எத்தனை பேர் வருவாங்க? 4 பேர் வருவாங்க. இப்படி ஈவன் அந்த சிபிசிஐடி ப்ராசிக்யூட்டர் நான் இருந்தப்பவும் இப்படி தான் நடத்தினேன்.
ஓகே.
ஒரு பெரிய ஒரு எனக்கு நான்
அந்த கம்பேரிசன் வந்து எங்கேயோ நமக்கு வந்து வலிக்கும் இல்லையா? ஏன் இப்படி கம்பேர் பண்றாங்க அப்படின்னு. ஏன்னா அது இப்ப முன்னாடி நடந்த வழக்குகள் எல்லாமே டாப் கிரைம்ஸ், கேபிட்டல் கிரைம் அப்படின்னும் போது.
அதுவா இல்லை, ஒன்று ஒரு விஷயம் என்னென்னா, ஒன்று கடவுளுக்கும் மனசாட்சிக்கும் மட்டும்தான் பயப்படணும், சரியா? நான் என்ன வலி அனுபவித்தேன், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வழக்கை நடத்தினேன், அது என் குழந்தைய நான் எப்படி பார்த்தேன், இந்த வழக்கை எப்படி முடித்தேன், உண்மையான அயோக்கியனுக்கு என்ன மாதிரியான தண்டனை வாங்கி கொடுத்தேன், அது எல்லாமே எனக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும். நான் ரொம்ப பயஸ், அதனால அந்த வேர்டு யூஸ் பண்ணுறேன். ஸோ கடவுளுக்கு தெரியும். நான் அது ரெண்டுத்துக்கும் மட்டும்தானே பயப்படணும். வேறு கிரிட்டிசிசம் அவங்களுக்கு தெரியாது. நான் அவங்கள தப்பாகவும் சொல்லலை, நான் என்ன பண்ணேன்னு அவங்களுக்கு தெரியாது இல்லையா? அதனால் அவங்க சொல்கிறாங்க, அவங்கவுங்க ஒப்பீனியன் சொல்கிறதுக்கு அவங்கவுங்களுக்கு உரிமை உண்டு. அதனால அவங்களுடைய ஒப்பீனியன் அவங்க சொல்கிறாங்க.
இப்போ அதில் இழப்பீடு பார்த்தீங்கன்னா 90,000 ஏதோ கொடுத்துருக்காங்கல்ல, அது வந்து ரொம்ப குறைவான ஒரு இழப்பீடாக இருக்குது அப்படின்றது.
ஓ, அது அது சம்திங் தப்பு, தவறு. இழப்பீடு வந்து அவங்களுக்கு 25 lakhs already paid, சரிங்களா?
Paid.
அதுக்கப்புறம் ஒரு 2 lakhs interim compensation அதுவும் பெய்டு.
Okay, paid.
அதுக்கப்புறம் இவனுடைய ஃபைன் அமௌண்ட் இருக்கு இல்லையா, அதையும் அவங்களுக்கே கொடுக்க சொல்கிறாங்க, அதையும் அந்த பெண்ணுக்கே கொடுக்க சொல்கிறாங்க.
Okay.
இது போக நான் இந்த ஓப்பன் கோர்ட்டில் இவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படின்னு என்னுடைய ஆர்கியூமெண்ட்டுடைய ஃபைனல் டச்சே அதுதான். ஒரு எது வேணால் ஆறே போயிடும், மனசில் பட்ட காயம் ஆறவே ஆறாது. அவளுக்கு என்ன காம்பன்சேஷன் கொடுத்தாலும் அது ஒரு மானிட்டர், ஒரு சின்ன ஒரு துண்டு மாதிரி தான் அவளுக்கே தவிர அவன் மனசில் பட்ட காயம், அவன் இதயத்தில் பட்ட வலி அவளுக்கு ஆறவே ஆறாது.
நிச்சயமா.
ஆனாலும் நம்மளால் முடிஞ்ச காம்பன்சேஷன் அவளுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபைனலாக இதுதான் என் ஆர்குமெண்ட். அவன் மனசில் பட்ட வலி ஆறாது, ஏதாவது எகெயின் இந்த கோர்ட் வந்து காம்பன்சேஷன் கொடுக்கணும்னு கேட்டப்போ அவங்க டிஎல்எஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக அவளுக்கு ஃபர்தர் காம்பன்சேஷனும் கண்டிப்பாக கிடைக்கும், ஒரு கணிசமான தொகை.
ஓகே. மேம், இப்போ நிறைய வழக்குகளில் வந்து ஹாஸ்டைல் ஆயிடுவாங்க இல்லைங்களா? விக்டிம்ஸும் சரி, விக்டிம் சைடும் சரி ஹாஸ்டைல் ஆயிடுவாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகளை இந்த வழக்கில் ஏதாவது நீங்கள் எதிர்கொண்டீங்களா?
இந்த வழக்கில் யாருமே ஹாஸ்டைல் ஆகலை. ஹாஸ்டைல் ஆகிறது எப்போன்னா ரொம்ப டிலேடாக. அதுக்கு தான் நான் சொன்னேன், ஒரு வழக்கை வந்து இப்படி தான் முடிக்கணும்னு சொன்னேன். ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட்டு ஒரு இந்த மாதிரியான பாலியல் வன்புணர்வு வழக்குகளை சீக்கிரம் முடிங்கன்னு சொல்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு அதான் சொல்கிறாங்க. ஹைகோர்ட் ரெஜிஸ்ட்ரார், நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெஜிஸ்ட்ரார் இந்த வழக்குகளுக்கு கிராஸ் எக்ஸாமினேஷனுக்கு டைமே கொடுக்காதீங்க, சீக்கிரம் முடிங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி டிலே ஆகும் பட்சத்தில் சாட்சிகளை வந்து கலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மெயினாக சீக்கிரம் முடிக்கிறதுக்கான காரணம் அந்த கலைக்கக்கூடாதுங்கிறதும் ஒரு ரீசனாக இருந்தது. என்னுடைய டெண்டன்சியே நான் எந்த வழக்கையுமே சீக்கிரமாக தான் முடிப்பேன்.
சிபிசிஐடி ரெக்கார்டு எடுத்தீங்கன்னா தெரியும், எல்லாம் 4 months 3 monthsல பெரிய ஃபோர்ஜரி 200 டாக்குமெண்ட் இருக்கும், முடிச்சிருப்பேன் நான்.
ஓ, சூப்பர் மேம். ஆக்சுவலாக விமனாக இருந்து நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்க அப்படின்றது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கு.
ஆமாம்,
ஆச்சரியம் இல்லை, நீங்கள் எல்லாமே வந்து அடுத்த ஜென்ரேஷன்ஸ்க்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன்ஸ் நிச்சயமாக.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக.
Taste Daily. Taste the Daily.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.